வணக்கம். இல்லை தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து நான் இந்த கடைக்குள்ளே தான் உள்ளிட போகிறேன். இந்த கடைக்குள்ள என்னென்னு சொன்னால் ஜாங்கிரி, மற்றது வந்து பகோடா எல்லாம் இருக்குது. ரிப்பன் பகோடா இருக்குது. நான் ரிப்பன் பகோடா தான் வாங்க போகிறேன். Hi, how are you? I need for the ribbon pakoda. Yeah, medium size. I need medium size. How much is one? $3. Okay. இங்கே பாருங்க, இந்த ரைஸை பாருங்க. இதுதான் இங்கே வாங்கினா பிரியாணி செம்ம டேஸ்ட். இந்த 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 கடை வந்து இங்கே என்ன சொன்னால் டவுனில் இருக்குது. இந்த டவுனில் வந்து இங்கே போனீங்கன்னா அங்கே அதில் போட்டு கிடக்கு அந்த கடையின் பேர் என்ன, பீச்சா பழசன்னு சொல்லி போட்டு கிடக்கு. ஆனால் என்னென்னு சொன்னால் இந்த கடை தான் இங்கே அலையும் இருக்குது. ரெண்டு கடை வச்சுக்கணும், ஒரே மாதிரி வச்சுக்கணும். ஆனால் இங்கால பிரியாணி போட்டுக்கணும், இங்கால பீச்சா போட்டுக்கணும். ஆனால் பிஸ்னஸை பாருங்கள். இப்போ வந்து பின்னேரம் உங்கள் பிச்சா பிள்ளையான்னு சொல்லி போட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா, மேலே போட்டு கிடக்கலாம். இது வந்து அம்மா என்ன பிஸ்னஸ் இங்கே பாருங்க. பின்னேரம் நான் போன நேரம் பின்னேரம். ஆனால் என்ன சொல்லுங்க, அப்போ இது வந்து பாண்டி பஜாரில் மக்கள் எப்படி நிற்பினோம், அப்படி சரவணாவில் எப்படி நிற்பினோம் சாப்பாட்டுக்கு அப்படி நிற்கணும். எனக்கு அங்கே பாண்டி பஜாரில் நின்ற எனக்கு கிடக்குது. நான் பார்க்கும்போது அங்கே மாம்பழத்தில் நின்ற எனக்கு என்ன கிடக்குது. அங்கே வந்து எல்லா இடமும் அங்கே எல்லாம் ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிச்சோன்னா கிடக்கு. இங்கே பாருங்க, இவ்வளோ கூட்டம் உண்டு பாருங்க மெட்ரோவில். இப்போ வந்து வேலை விடுற டைம். எல்லா மக்களும் என்ன என்ன சொன்னால் போய்கொண்டிருக்கிறாங்க. இந்த காபேஜ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒருக்கா நான் காட்டின்னு அந்த காபேஜை தூக்கி தூக்கி எறிஞ்சாரே, அதை காபேஜை கொண்டு மில்லியன்னு சொல்லி அந்த இடம்தான் இந்த இடம் வந்து ஹை மெட்ரோ. இந்த மெட்ரோ இங்கே மேலே போனீங்கன்னு சொன்னால் இது வந்து டவுன். இங்கே என்னன்னு சொன்னால் பாருங்கள், இப்போ என்ன நேரம்னு பாருங்கள். இப்போ சரியாக பின்னேரம் 6 மணி. ஆனால் பாருங்கள் இவ்வளோ பிஸியண்டு. ஆனால் நான் கூடுதலாக இந்த கடைக்கு தான் விடுறேன் நான். ஏன்னு சொன்னால் இங்கே பீச்சாவும் நல்ல சூப்பர் பீச்சா இருக்குது.
சரியான பிஸியான
அதோட வந்து இங்கே வந்து முறுக்கு முறுக்குன்னு சொல்லி ரிப்பன் பகோடா வாங்கலாம். அதோட வந்து இந்த ஜாங்கிரி முறுக்கு வாங்கலாம், தேன் முறுக்கு. எனக்கு தேன் முறுக்குன்னு நல்ல விருப்பம். ஏன்னா நான் அங்கே இந்தியாவில் கூடுதலாக வந்து நான் அங்கே போய்க்கு எங்கே என்றால் நான் மாம்பழத்துக்கு அடிக்கடி போவேன்.
ஹோட்டலில் ஒரு காஃபி வாங்க போகிறேன். வாங்கி கொண்டு வந்து நான் என்னென்னா அங்கே ஓடர் கொடுத்துட்டு வந்தேன் நான் பிரியாணிக்கு.
அப்போ அங்கே போய்க்கு எனக்கு இந்த தேன் முறுக்கு எல்லாம் வாங்கி சாப்பிட்றேன்னா எனக்கு அந்த ஞாபகத்துக்கு நான் இந்த கடைக்கு தான் போவேன் கூடுதலாக வாங்குறதுக்கு.
அதானுடைய நான் வந்தால் வெளியில் வந்தால் இந்த டிங் ஹோட்டல் வந்து இங்கே Canada valar இது ஒரு முக்கியமான காஃபி.
அங்கே போட்டில எல்லாம் போட்டு கிடக்கு.
இது வந்து வெளியில் போனோம்னு சொன்னால் இந்த காஃபி வாங்கி குடிக்காமல் ஒரு தரம் விட மாட்டேன்.
இங்கே
ஏன்னாண்டா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு நான் விட போகிறேன். ஏன்னு சொன்னால் நான் சாப்பாடு அங்கே ஆர்டர் கொடுத்துட்டு வந்துட்டேன். காசெல்லாம் பே பண்ணி போட்டு வந்துட்டேன். இங்கே வந்து தனியாக கொஃபியை வாங்கி கொண்டு போயிட்டான்னு சொன்னால் கொஃபியும் பிரியாணியும் சாப்பிட செம டேஸ்ட்டாக இருக்கும். அதானுடைய ஆள். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பாருங்கள், இங்கே வந்து எல்லாம் இருக்குது, சிக்கனில் எல்லாம் இருக்குது. எல்லாரும் கோப்பை கோப்பையாக வாங்கிடணும். ஒரு மெனு வந்து ஒரு கோப்பை வந்து அவை கோப்பையில் தான் போட்டு கொடுக்கணும், பிளேட்லாம் போட்டு கொடுக்கணும். என்னென்னு சொன்னால் $20 ப்ளஸ் டேக்ஸோடு போட்டு கொடுக்கணும். இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக ஒரு பாக்ஸ். இந்த பாக்ஸில் வந்து போட்டு தந்தவே நான் டேக் அவுட்டுன்னு சொன்னேன்னா அப்பாவி என்னென்னா இப்படி பாக்ஸில் போட்டு தந்தவே $20. பரவாயில்ல தானே, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டு, ஒரு வாசம் இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது, நல்ல சூப்பர் டேஸ்ட். ஆமாம், எனக்கு நல்லா பிடிச்சிருந்து இந்த பிரியாணி. நான் அடிக்கடி இங்கே தான் வருவேன், அடிக்கடி இங்கே வந்து பிரியாணி வாங்குவேன். அதானுடைய இங்கே வந்து செம்மையாக வாங்கி கொண்டு போவேன். ஒரு பட்டி பிரியாணியும் அதோட வந்து சலாத் தருவினோம். அது இங்கே பாருங்க,
இந்த டேஸ்டாக இருக்கும் இந்த முறுக்கு.
Are you live on TikTok? Are you live on TikTok?
Not TikTok. 1055.
So you are vlogging?
Yeah. Only cooking the biryani, everything I put the my channel.
Good job.
Okay, thank you. <laughs> நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வந்து நீங்கள் வந்து காஃபி குடிங்க, காஃபியும் குடித்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நல்லா டேஸ்ட் பிரியாணி.
நல்ல டேஸ்ட்டு பிரியாணி. அதோட வந்து நீங்கள் வேண்டியதெல்லாம் பேக் பண்ணி கொண்டு போகலாம். பிள்ளைகளுக்கு தேவையான மரக்கறிகள், பட்டன், சிக்கன் சுக்கா ஆண்டு சொல்லி எல்லாம் இருக்குது. 65 ரெண்டு எல்லாம் இருக்குது. நீங்கள் வேண்டியதெல்லாம் கொண்டு போகலாம், கட்டி கொண்டு போகலாம். நான் இப்போ ஒரு பாக்ஸ் வந்து எடுத்தேன்னா எடுத்து கொண்டு போக போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸ் கொண்டு போக போகிறேன் வீட்டுக்கு. நான் காஃபி குடிக்க அப்புறம் குடித்து முடித்த உடனே போக போகிறேன். ஏன்னு சொன்னால் நான் அநேகம் இங்கே தான் வந்து வாங்குவேன், இங்கே தான் இந்த ஆள் தான் நான் போகணும் என்ற பாதை. அதானுடைய நான் இதால் அடிக்கடி வருவேன், வந்து வாங்குவேன். அவள் நல்ல பிஸியாக நிற்கிறான். அவள் கேட்குறா என்ன என்னென்னு சொல்லிச்சா அடிக்கடி அவள் என்னோட நல்ல ஃப்ரெண்டு. அவள் வந்து கேட்குறா, உங்களோட சேனலில் இவ்வளோ வியூ இருக்குதா? நான் சொன்னேன் ஒரு வியூவும் இல்லையாண்டு. என்னோடய வியூ விராயினமாம், என்னத்துக்கு தெரியா விராயினமாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓ.
நன்றி, வணக்கம்.
ஆ ஓ ஓ வாங்கோ.
நல்ல இடம், நல்ல பொறுத்த இடத்துல கடை போட்டுக்கணும். என்னென்னா இது மெட்ரோண்டபடியால் மக்கள் வந்து போய் சாப்பிடணும்.
ம்
மற்ற பீச்சா எல்லாம் வாங்கி கொண்டு போயிடணும்.
ஒரே பிஸி இந்த ஏரியா.
பாருங்கள், இங்கே பீச்சா பில்லா அதில் வந்து நிறைய பீச்சா வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக இருக்கின்றது.
இது ஃபுல்லாக இந்தியன் ஆக்கள் தான் நிற்கணும். இங்கே பாருங்க, இந்த இதை பாருங்க, மேலே
அப்போ இருக்கிறது பாருங்கள். நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் செக்யூரிட்டி நிற்கிறேன்.
ஃபுல்லாகவே இந்தியன் ஆக்கள் தான் இருக்கணும்.
அப்போ தச்சியில் எதுவும் பேசி போடுவேன்றக்கான்னு நான் வீடியோவை அங்கேயும் இங்கேயும் எடுத்து கொண்டிருக்கிறேன்.
ம் ஓகே,
ஒழுங்காக வீடியோ எடுக்க நான் என்ன எனக்கு பயங்கணக்கு வந்துட்டு செக்யூரிட்டி நிற்கிறாருண்டு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கேட்கவே இல்லை ஒன்றுமே.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஓகே ஓகே, வாங்கோ. மெட்ரோக்குள்ளே போகிறேன்னு வாங்கோ.